Hello friends, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சு. உங்களுடைய தொலைஞ்சு போன RC book, பேப்பர் வடியில் இருக்கிற RC book நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. இது தெரியாமல் போச்சு. என்ன இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சாஃப்ட் காப்பி பார்த்தீங்கன்னா PDF படியிலும் போய்ட்டு நீங்கள் கார்டாக வந்து போட்டுக்கலாம். டிஸ்பிளே தெரிய இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்களா, இந்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பிடிஎஃபாக சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் பிவிசி கார்டாக வந்து போட்டுக்கலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பழைய பேப்பர் வடியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் கார்டாகவும் தொலைஞ்சு போன அதுவும் வண்டி நம்பர் மட்டுமே இருந்தால் போதுங்க, உங்களுடைய RC book வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதில் வண்டி நம்பர் இருந்தால் போதும். 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் மற்றும் ஆட்டோ, வேன், லாரி, பஸ் எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா RC book வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்க முடியல, எந்த காலம் பார்த்திக்கிறது இன்சூரன்ஸ் இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா சரிங்க, நம்ம RC book வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நிமிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இது மிக மிக இம்பார்ட்டன்ட். நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.